Is your aim in life?
Police தானே?
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் APJ Abdul Kalam police academy Perambalur. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNUSRB 2023 நடந்த எஸ்ஐ எக்ஸாமுக்கான ரீ ரிசல்ட் ப்ளஸ் வந்து 2025 ஆல்ரெடி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து அகைன் வந்து ரீ நோட்டிஃபிகேஷன் வந்து விட போகிறாங்களா, ப்ளஸ் வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டா சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகிருச்சா, அது இல்லாமல் வந்து ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து வேகன்சி எதனாச்சும் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா, அதை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக அந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ரொம்ப நாளாக வந்து TNUSRB update வந்து எதுவுமே நம்ம சொல்லாமல் இருந்திருப்போம். ஏன்னா வந்து காரணம் TNUSRBயும் வந்து எந்த ஒரு ஸ்டெப்பும் வந்து அடுத்து வந்து மூவ் பண்ணலை. அதனால தான் வந்து நம்மளுக்கு அப்டேட் வந்து நம்ம பண்ணாமல் இருந்தோம். இப்போ வந்து உங்களுக்கு ரீசெண்டாக வந்து ஒரு சில அப்டேட்லாம் வந்து கிடச்சிருக்கு. காரணம் வந்து வேகம் எடுக்கும் TNUSRB. TNUSRB வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 to ஒரு 1.5 மாதம் வந்து ரொம்பவே மௌனமாக இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க வந்து மீண்டும் வந்து அவங்களோட வேலையில் வந்து வந்து அவங்க வந்து வேகம் எடுக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு TNUSRBலேருந்து எல்லா ப்ராசஸும் எல்லா அப்டேட் வந்து இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ப்ராசஸ் எல்லாமே கொஞ்சம் ஸ்பீடாக தான் மூவ் பண்ணுவாங்க சொல்லிக்கிறேன், ஓகேங்களா. ஏன்னா வந்து அடுத்த வருஷம் உங்களுக்கு எலெக்ஷன் இருக்குது. என்ன எலெக்ஷன் இருக்குன்னா தமிழ்நாடு சட்டமன்ற எலெக்ஷன் இருக்குது. அந்த எலெக்ஷன் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து மே இல்லாட்டி ஏப்ரலுக்குள்ளே வந்து எலெக்ஷன் வந்து இருக்கும். அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு மாதம் 2 மாதம் முன்னாடியே வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குற அளவுக்காச்சும் வந்து எல்லா ப்ராசஸும் முடிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா இப்போ இந்த வருஷம் வந்து எஸ்ஐயோ பிசியோ, இப்போ எஸ்ஐ நோட்டீஸ் வந்துருச்சு. இப்போ எஸ்ஐ எக்ஸாமே டிசம்பரில் இருக்கும்னு வச்சுங்க. அதே மாதிரி பிசி நோட்டிஃபிகேஷன் அடுத்த வருஷம் பிப்ரவரியில் இருக்கும்னு வச்சுங்க. அப்படின்னா வந்து இந்த ரெண்டு ரெக்ரூட்மெண்ட்டுக்குமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து இப்போ கரண்ட்டில் இருக்கிற ஆட்சி வந்து கொடுக்க முடியாது. அதுக்கப்புறம் அவங்க எலெக்ஷன் இருந்து அதுக்கப்புறம் வந்து அவங்க ஆட்சிக்கு வந்தால் தான் வந்து அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க முடியும், ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போ இருக்கிற ஆட்சி வந்து டிஎம்கே அவங்க இப்போ இருக்கிற இதுக்குள்ளேயே வந்து அதாவது அடுத்த வருஷம் இருக்கிற அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே எல்லாத்தையுமே வந்து ப்ராசஸ் வந்து எல்லாத்தையுமே வந்து முடிக்க பார்ப்பாங்க. இந்த TNUSRB recruitment இல்லை, மற்ற எல்லா ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லையும் இதை தான் வந்து பண்ண பார்ப்பாங்க. ரீசன் வந்து அவங்க இருக்கிறதுக்குள்ளே அப்பாயின்மெண்ட் கொடுத்தா தான் வந்து அவங்க வந்து கணக்கு காட்ட முடியும். அதுக்கப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறம் சப்போஸ் வந்து இப்போ வேறு எதனாச்சும் கட்சி ஏடிஎம்கே இல்லாட்டி டிவிகே எதனாச்சும் ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தால் கூட வந்து அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா அது அவங்க இதில் தான் வந்து சேரும், அதாவது அவங்க கணக்கில் தான் வந்து சேரும். ஸோ அதனால் இப்போ கரண்ட்லி இருக்கிற அந்த டிஎம்கே வந்து எல்லா போர்டுக்கும் வந்து ஆல்ரெடி வந்து இன்டிமேஷன் எல்லாத்தையும் பாஸ் பண்ணிட்டாங்க. இதுவரையும் வந்து எந்த ஒரு அதாவது ஒரு ரெக்யூர்மெண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து எந்த ரெக்யூர்மெண்ட்டும் போடாமல் இருக்கிற போர்டுக்கு எல்லாத்தையுமே கொஞ்சம் இன்டிமேஷன் கொடுத்துட்டு இதுக்கப்புறம் வந்து நீங்கள் எல்லா ப்ராசஸும் நீங்கள் ஸ்பீடாக பண்ணணும், சீக்கிரம் வந்து உங்களுக்கு எல்லா ப்ராசஸும் ஸ்பீடாக பண்ணி அடுத்த வருஷம் எலெக்ஷன் முன்னாடியே வந்து ஒரு 90% வந்து எல்லாத்தையும் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாகணும் அப்படின்ட்டு ஒரு இன்டிமேஷன் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ அதனால தான் இப்போ வந்து வேகம் எடுக்கும் TNUSRB அப்படின்ட்டு நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். ஸோ நம்மளுக்கு வந்து இப்போ TNUSRB தரப்புல இருந்து, அதாவது TNUSRB சைட்லேருந்து என்னென்ன அப்டேட் வந்து வரப்போகுது அப்படின்னா வரிசையாக வந்து ஒரு 3 அப்டேட் வரப்போகுதுப்பா, ஓகேங்களா. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னா 2023 எஸ்ஐ எக்ஸாம் நடந்திருக்கும் பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ் மேலே வந்து ரொம்பவே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாணவர்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான, மிகவும் சந்தோஷமான செய்தி. உங்களுக்கு அடுத்த வாரம், அதாவது இந்த வாரம் வந்து உங்களுக்கு வந்து SI re result ஏகப்பட்ட ரீ ரிசல்ட் விட்டுட்டு மறுபடியும் வந்து கோர்ட்டில் போயிட்டு மறுபடியும் வந்து ரீ ரிசல்ட்டோட சொல்லிருப்பாங்களே 2023ல் நடந்த எஸ்ஐ எக்ஸாமினேஷனுக்கு. ஸோ அந்த எக்ஸாமினேஷனுக்கான ரீ ரிசல்ட் வந்து இந்த வாரம் வந்து உங்களுக்கு வந்து வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த வந்து ஒரு நல்ல செய்தி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, 2025 நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு முன்னாடியே வந்து விட்டுருப்பாங்க. இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் கிட்ட ஆக போகுது. இன்னும் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணல, டிலே பண்ணிட்டாங்க. அஃபிஷியலாக வந்து டிஎன்எஸ்ஆர்பி வெப்சைட்லேயே வந்து ஒரு இன்டிமேஷன் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி வந்து சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்னால நாங்கள் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கோம், விரைவில் வந்து நாங்கள் எக்ஸாம் தேதியை வந்து டேட்டை வந்து நாங்கள் அப்டேட் பண்ணுவோம், டிக்ளேர் பண்ணுவோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த 2025ல் வந்து ஒரு சில அந்த இஷ்யூலாம் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் வந்து அப்படியே வந்து ஒரு சில இஷ்யூ ஆனனால தான் வந்து டிஎன்எஸ்ஆர்பி எதுவுமே ஸ்டெப் எடுக்க முடியாமல் அப்படியே வந்து சைலண்ட்டாக இருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து இந்த 2025 எக்ஸாமினேஷனில் ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டே நம்ம சொல்லியிருப்போம், டிபார்ட்மெண்ட் கோட்டா சிலபஸ் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும், ஓப்பன் கோட்டாவுக்கும் டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கும் சேம் சிலபஸ் தான், ஒரே எக்ஸாம் தான் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம ஆரம்பத்தில் நம்ம சொல்லியிருப்போம். அதெல்லாம் வந்து ஏகப்பட்ட பேர் வந்து அதெல்லாம் இருக்காது, வாய்ப்பு இல்லை வாய்ப்பு இல்லை ராஜா அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட்ஸை போட்டு தள்ளி விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அஃபிஷியலாகவே எல்லாமே மாறி வச்சு எடுத்துருச்சு. அதனால தான் வந்து நம்ம அப்படியே நம்ம சொல்லியிருப்போம், டிபார்ட்மெண்ட் கோட்டா சிலபஸ் சேஞ்ச் ஆகும், டிஎன்எஸ்ஆர்பி வந்து பிளான் பண்ண மாதிரி ஜூன் 28 எக்ஸாம் வந்து கண்டிப்பாக வந்து வைக்கிறதுக்கான எந்த ஒரு சாத்தியக்கூறும் இல்லை அப்படின்ட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம எப்போ சொல்லியிருப்போம் அப்படின்னா மே மாதமே நம்ம சொல்லியிருப்போம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து இப்போ 2025ல் ஆல்ரெடி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்கல்ல. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனில் ஒரு சில இன்டர்சேஞ்ச் பண்ணுவாங்கப்பா, ஒரு சில இன்டர்சேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ என்ன மாதிரி இன்டர்சேஞ்ச் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சிலபஸ் ஃபஸ்ட் எடுத்தோன்னே சிலபஸ் இன்டர்சேஞ்ச் வந்து கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா டிபார்ட்மெண்ட் கோட்டா ஓப்பன் கோட்டாக்கு ஒரே சிலபஸ் இருக்கும். அதே மாதிரி ஆல்ரெடி இருக்கிற அந்த ஓப்பன் கோட்டா சிலபஸ் வந்து அது எதுவும் சேஞ்ச் பண்ணுவாங்களா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து எந்த சேஞ்சஸும் இருக்காது. ஓப்பன் கோட்டா சிலபஸ் தான் டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு இருக்கும், ரெண்டு பேத்துக்குமே ஒரே எக்ஸாம் ஒரே பேப்பராக தான் இருக்கும். தமிழ் காலையில் வந்து தமிழ், ஈவினிங் வந்து மெயின்ஸ், அந்த மாதிரி தான் வந்து மூவ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு எக்ஸாம் ஃபுல்லாமே. அது வந்து உங்களுக்கு ரீ நோட்டிஃபிகேஷன் விடுறப்ப வந்து உங்களுக்கு வந்து அதில் வந்து ஒரு சில இன்டர்சேஞ்ச் பண்ணி வந்து அகைன் வந்து ரீ நோட்டிஃபிகேஷன் விடுவாங்க. ஸோ அதே மாதிரி வந்து இன்னொன்று அந்த ஆல்ரெடி வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் இருப்பாங்க, அவங்க வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கு மட்டும் வில்லிங் கொடுத்துருப்பாங்க, இல்லாட்டி வந்து ஓப்பன் கோட்டாக்கு மட்டும் வில்லிங் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில பேர் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் இருந்துக்கிட்டு ஓப்பன் கோட்டாக்கு மட்டும் வில்லிங் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து ஒரு சில அந்த இப்போ வந்து எல்லாத்துக்குமே சேம் சிலபஸாக இருக்கும் காரணத்தால ஒரு சில இன்டர்சேஞ்ச் வந்து இதில் வந்து பண்ணிக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து அகைன் வந்து அந்த ரீ நோட்டிஃபிகேஷன் விடுவாங்கன்னு சொன்னல, அதில் வந்து இதை வந்து எதனாச்சும் ஒரு சில இதெல்லாம் வந்து ஐடியா பண்ணி அதுக்கு வந்து என்னத்தையாச்சும் வந்து அவங்களுக்கு வந்து ப்ரொசீஜர் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த ப்ரொசீஜர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அகைன் வந்து வந்து அப்ளிகேஷன் வந்து நியூவாக வந்து நம்ம அப்ளை பண்ண முடியுமா சார், அப்ளிகேஷன் வந்து நியூவாக ஓப்பன் பண்ணுவாங்களா சார் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன்லாம் வந்து உங்களுக்கு நியூவாக வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு டிஎன்எஸ்ஆர்பி எஸ்ஐ அப்ளிகேஷன் விடுறப்ப அப்ளிகேஷன் டேட் முடிஞ்சதுக்கப்புறம் எடிட் பண்ணுற ஒரு ஆப்ஷன் கொடுத்தாங்கல்ல, ஒரு 1 வீக் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு மறுபடியும் வந்து அந்த ரீ எடிட்டிங் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதில் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு சில சேஞ்சஸ் வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து டைம் கொடுப்பாங்க. அதில் வந்து நீங்கள் என்ன சேஞ்ச் பண்ண முடியுமோ அந்த சேஞ்சஸ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது வந்து உங்களுக்கு ரீ நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு தெளிவாக வந்து ஒரு சில ப்ரொசீஜர் வந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாத்தையுமே வந்து சொல்லிடுவாங்க டிபார்ட்மெண்ட் கோட்டா சிலபஸ் அந்த இஷ்யூ. அதே மாதிரி வந்து பிஎஸ்டிஎம் ப்ளஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் நிறைய பேர் கேட்டுருக்கீங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து உங்களுக்கு டிஎன்யூஎஸ்ஆர்பி அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் என்ன கொடுத்தாங்களோ சேம் அதே தான். ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து உங்களுக்கு அது வந்து எதுவுமே வந்து பண்ண மாட்டாங்க, அதே தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போதைக்கு டிபார்ட்மெண்ட் கோட்டா சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு கன்ஃபார்ம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ரீ நோட்டிஃபிகேஷன் வந்து விடுவாங்க. அப்ளிகேஷன் வந்து மறுபடியும் அப்ளைலாம் புதுசாக யாரெல்லாம் பண்ணவே முடியாது. உங்களுக்கு எடிட் பண்ணுற ஆப்ஷன் மட்டும் தான் வந்து புதுசாக கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து இன்னொன்று வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு டாக் போய்கிட்டு இருக்கு. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம முன்னாடி சொல்லியிருப்போம் எஸ்எஃப்ஓ வந்து ஆட் ஆக போகுது அப்படின்ட்டு நம்ம நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி சொல்லியிருப்போம். ஸோ அப்போ வந்து என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்துடும், எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் ஃபஸ்ட்டு போட்டுருவாங்க. எஸ்எஃப்ஓ வந்து உங்களுக்கு வந்து அடிஷனலாக தான் வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு எஸ்எஃப்ஓ வந்து ஆட் பண்ணலை. அதில் வந்து ஒரு சில டிபார்ட்மெண்ட், அதாவது நம்ம ஃபைவ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சில ப்ராப்ளம் போயிட்டு இருந்த காரணத்தினால வந்து எஸ்எஃப்ஓ வந்து அப்போ வந்து நம்ம தாலுக்கு எஸ்ஐயில் வந்து ஆட் பண்ண முடியாமல் சுச்சுவேஷனில் இருந்துச்சு. இப்போ நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் கிட்டத்தட்ட 4-5 மாதம் ஆயிடுச்சு. ஸோ அதில் வந்து ஒரு சில அந்த இதெல்லாம் வந்து ப்ராப்ளமாக சால்வ் பண்ணனால மேபி வந்து எஸ்எஃப்ஓ வந்து உங்களுக்கு அடிஷனலாக நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டு அந்த ரீ நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து ஆட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு, ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் நம்ம இன்றைக்கி நம்ம கொண்டு வந்த தகவல் வந்து இதுதான். நேற்றே நம்மளுக்கு நியூஸ் கிடச்சிச்சு, வீடியோ போட முடியல. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வீடியோ போடுங்க சார் அப்படின்ட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு டிஎன்எஸ்ஆர்பிலேருந்து கிடைச்ச தற்போதைய ஒரு கள நிலவரம் வந்து இதை வச்சு தான் வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பி இதுக்கப்புறம் இந்த பிளான் தான் வந்து பண்ண போகிறாங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இந்த வாரம் வந்து உங்களுக்கு 2023 எஸ்ஐ ரீ ரிசல்ட் பப்ளிஷ் ஆயிரும். அதே மாதிரி அந்த எஸ்ஐ ரீ ரிசல்ட் பப்ளிஷ் ஆனதுலேருந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு 10 to ஒரு 15 நாளில் உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு 2 வீக்ஸ்க்குள்ளே மேக்ஸிமம் 2 or 3 வீக்ஸ்க்குள்ளே உங்களுக்கு 25க்கான ரீ நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து ப்ராசஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக தான் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து டிஎன்எஸ்ஆர்பி இதுக்கு முன்னாடி வந்து இருந்தாங்கல்ல, ஸோ அதே ஸ்பீடில் அதே இதில் தான் வந்து இருப்பாங்க. ஸோ அதனால் இதுவரையும் வந்து படிக்கிறத ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து உங்களோட படிக்கும் வேகத்தை, உங்களோட படிக்கும் திறனை வந்து இதுக்கப்புறம் வந்து அதிகரிச்சிருங்க. ஏன்னா வந்து வாழ்க்கையில் நம்மளுக்கு வந்து வாய்ப்பு ஒரே ஒரு முறை தான் கிடைக்கும். அந்த வாய்ப்பை நம்ம சரியாக நம்ம பயன்படுத்திக்கணும். அந்த வாய்ப்பை நம்ம வந்து தவற விட்டோம் அப்படின்னா அந்த வாய்ப்பு வந்து மறுபடியும் நம்மளுக்கு வாழ்க்கையில் கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் அந்த வாய்ப்பை வந்து நம்ம மறுபடியும் நம்ம யூஸ் பண்ண முடியாது. எக்ஸாம்பிள் வந்து இப்போ 1353 வேகன்சி எடுக்க போகிறாங்க. இந்த வேகன்சி வந்து இதுக்கப்புறம் வந்து எடுக்க மாட்டாங்க எப்பயுமே. அப்படி எடுத்தாலும் கூடமே இன்னொரு 5 வருஷம் ஆகலாம், 6 வருஷம் ஆகலாம். அப்போ எத்தனை பேருக்கு ஏஜ் இருக்குன்னுட்டு யாராலையும் வந்து சொல்ல முடியாது. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் 5 வருஷம் கழிச்சு வந்தாலும் இந்த வேகன்சி எடுப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அப்படி ஏஜ் ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு ஏஜ் இருந்தாலும் அப்போ இருக்கிற காம்படிஷனில் வந்து உங்களால் வந்து பாஸ் பண்ணணுமா பாஸ் பண்ண முடியாதுன்னு தெரியும். ஏன்னா ஸ்கூல் புக்கு டோட்டலாக வந்து எல்லாமே சேஞ்ச் ஆயிரும். ஸோ அதனால் வந்து ஃபியூச்சரை வந்து எல்லாருமே வந்து ரொம்ப யோசிச்சு வச்சிங்க. ஸோ அதனால் வந்து இப்போ ப்ரெசென்ட்டில் வந்து உங்களால் வந்து என்ன வந்து உங்களால் கிடைக்கிற வாய்ப்பு எப்படி வந்து யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிங்க, ஓகேங்களா? Thank you.